அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். பதினாறு நான்கு ரெண்டாயிரத்தி பதினேழு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூணு பத்து வரை கேட்டை நட்சத்திரம், பின்னர் மூல நட்சத்திரம். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை மூணு முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இந்த பதிவை, video பதிவை புதுசாக பார்க்குறவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தவங்க நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே இந்த video பதிவு கிடச்சிரும். இன்றைய ராசி பலன். மேஷம், சேமிப்பு குறையும் நாள். சிலர் வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதும் பயணங்கள் மூலம் நல்ல தகவல்கள் கிடைக்கும் நாள். சிலருக்கு சளி தொந்தரவு அல்லது நரம்பு சம்பந்தமான பாதிப்பால் மருத்துவ செலவு ஏற்படலாம். வயதிற்கு மூத்த பெண் உறவினர் ஒருவரால் இன்று மனக்கஷ்டம் ஏற்படலாம். தவிர்ப்பது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. ரிஷபம், பண விரயம் ஏற்படலாம் அல்லது மனைவி பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்ற இயலாது சிறு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஏதாவது ஒரு வகையில் மன கஷ்டப்படுத்துவார்கள். குடும்பத்தினரிடையே வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. இன்று விநாயகர் கோவில் கோவில் சென்று வழிபட்டு வருவது சிறப்பு. தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மிதுனம், உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சூரியன் பெயர்ச்சியாகி இருப்பதும் பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பெயர்ச்சியாகி இருப்பதும் நீங்கள் வரும் ஒரு ஒரு வார காலத்திற்கு உறவினர்களிடமும் அக்கம் பக்கத்தினரிடமும் மிகவும் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாட்களாகும். வீண் பிரச்சனைகள், மருத்துவ செலவு, வாகன ரிப்பேர் இப்படி ஏதாவது ஒன்று ஏற்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வாருங்கள், மன அமைதி கிடைக்கும். தவிர்க்க வேண்டிய நேரம் இன்று பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். கடகம், குடும்பத்தினருடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். குழந்தைகளுக்கு பொருட்கள் வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். சிலருக்கு நகைகள் பற்றிய கவலை ஏற்படும் அல்லது தங்க நகைகள் அறுந்து போகலாம், கவனம் தேவை. சிலருக்கு ம மலச்சிக்கல், பைல்ஸ் பிரச்சனை வந்து ஏற்படலாம். இன்னும் ஒரு வார காலம் மிகவும் உங்கள் உடல்நிலையில் அதிக அக்கறையுடன் இருக்க வேண்டிய நாட்களாகும். முருகன் கோயில் சென்று செவ்வரளி மாலை சாத்தி உங்கள் பெயரில் அர்ச்சனை பெற்று வாருங்கள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். சிம்மம், உங்களுடைய ராசி அதிபதி உச்சம் பெற்றாலும் செவ்வாய் தன் பார்வையின் மூலம் பகை கிரகங்களை பார்ப்பது உங்களோடது கோபத்தை அதிகப்படுத்துவதும் பிரச்சனைகளை உருவாக்குவதும் அல்லது மருத்துவ செலவு சிக்கல்கள், தொழில் சார்ந்த சிக்கல்கள் உருவாக்கலாம். அரசு சார்ந்த நெருக்கடி தொழில்கள் உருவாகலாம். சில காலம் தள்ளி போவது, அதாவது எந்த ஒரு செயலில் இருந்தாலுமே தடை ஏற்படுறது இல்லை பிரச்சனை ஏற்படுறது இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஒரு ஒரு வாரத்துக்கு மட்டும் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் தள்ளி போடுறது வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து த அம்மன் கோயிலில் வந்து ரெண்டு ரெண்டு தீபம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக அந்த பலன்கள் அதிகமாக பாதிக்காமல் இருக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினொன்று டு பன்னிரெண்டு. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். கன்னி, சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகங்களின் பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதாவது கணவர் கோபப்படுவது இல்லது தாயாருடன் ஈகோ பிரச்சனை, சிலருக்கு மருத்துவ செலவு, வாகனத்தில் பிரச்சனை, சிலருக்கு வேலை நிமித்தமாக இடமாற்றம், இப்படி ஏதாவது ஒரு வகையில் சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் அதிக அக்கறை இல்லை விழிப்போடு இருக்கிறது நல்லது. தந்தை வழி நன்மைகளை எதிர்பார்க்கலாம். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. துலாம், மகிழ்ச்சியான நாள். இரண்டு நாட்கள் ரொம்ப சந்தோஷமாகவும் இரண்டு நாட்கள் குழப்பமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு தான் இப்போ இருக்குது. இன்று பணம் செலவு செய்வதும் நண்பர்களுடன் மகிழ்ச்சியை பகி பகிர்ந்து கொள்வதும் நடக்கும். சிறிய தூர பயணம் அமையலாம். குடும்பத்தினருடன் கோவில் சென்று வழிபாடு சென்று வருவீர்கள். கண் பிரச்சனை அல்லது முதுகு பிரச்சனை ஏற்படலாம். ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். மன அமைதி கிடைக்கும் நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் நேரம் காலை பதினொன்று டு பன்னிரெண்டு. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. விருச்சிகம், உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்த அதிபதி சூரியன் வந்து உச்சம் பெறாரு. உச்சம் பெற்றாலும் தொழில் சார்ந்த மாற்றங்கள், தந்தையின் உடல்நிலையில் அக் அதிக அக்கறையும் பண விரயம் என்று இருக்கக்கூடிய மாற்றங்கள் தான் இது. இன்னும் ஒரு வார காலத்திற்கு வந்து கொஞ்சம் மருத்துவ செலவோ இல்லை தந்தை மூலமாக பிரச்சனையோ இது இருக்கலாம். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நடக்கலைன்னு கவலைப்படாதீங்க. ஒரு ஒரு வாரம் தள்ளி போட்டுக்கோங்க, நிச்சயமாக நடக்கும். இந்த வாரங்களில் வந்து சிவன் கோயில் நந்தி நந்தீஸ்வரர் முன்னாடி வந்து மூணு தீபம் ஏற்றிவாங்க. கொஞ்சம் அந்த பிரச்சனைகள்லாம் கம்மியாகும். தவிர்க்க வேண்டிய நேரம் இன்று பதினொன்று டு பன்னிரெண்டு. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. தனுசு, எதை எடுத்தாலும் இப்போ வந்து பிரச்சனையாக இருக்கிற போல தோணும். ஏன்னா உங்களுக்கு எந்த பாதிப்பையும் தராது. சிலருக்கு குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக மருத்துவ செலவு ஏற்படுவதும், சிலருக்கு தலைவலி அதிகமாக இருக்கிறது, பேக் பெயின் முதுகுவலி அதிகமாக இருக்கிறது, அல்லது தூக்கமின்மை, இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கும். அதே நேரம் வந்து வேலை பார்க்குற இடங்கள்ல உங்களுக்கு வந்து இந்த ஒரு மூணு நாளைக்குள்ள பார்த்தீங்கன்னா அதிகமாக டென்ஷன் ஆகிறதோ இல்லை முன்கோபம் வர்ற மாதிரி ஏதாவது சூழ்நிலைகள் ஏற்படலாம். முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. தவிர்க்க வேண்டிய நேரம் இன்று பன்னிரெண்டு முதல் ஒரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். மகரம், எங்கு பார்த்தாலும் உறவினர் வழியும் சரி, உங்களோட குடும்பத்திலையும் சரி, உங்களை சுற்றி நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து மன உளைச்சல் தரக்கூடிய மாதிரியே சூழ்நிலை இருக்கும். அதனால் வந்து இன்னும் அதிக பிரச்சனையை சந்திக்கக்கூடிய மாதிரியோ இல்லை வந்து வீட்டில் இருக்க முடியல, அலுவலகத்துலேயும் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது இன்னொரு ஒரு வார காலத்திற்கு நிச்சயமாக அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. பொறுமையுடன் இருப்பது நல்லது. மேலும் தங்க நகைகள் வீட்டில் ஏதாவது தொலைந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இந்த வாரத்தில் வந்து முருகன் வழிபாடு, முருகன் கோயிலில் வந்து செவ்வரளி மலை சாத்தி வழிபட்டுவாங்க. நிச்சயமாக இந்த பாதிப்புகள் குறையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. கும்பம், உங்களுடைய நெருக்கடி, அதாவது பண நெருக்கடி, தொழில் சார்ந்த நெருக்கடி, இதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லலாம். குறையக்கூடிய நாளும் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு முடிவு வந்து சீக்கிரமாக எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அது நல்ல முடிவாக இருக்கும். இந்த நெருக்கடியெல்லாம் குறைந்து மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. இன்னும் சற்று நாட்கள், ஒரு ஒரு வார காலம் இல்லை பத்து நாட்களில் இந்த மாற்றங்கள்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. மீனம், சந்தோஷமான நாள். பிள்ளைகள், குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினருடன் சிறிய தூர பயணம் ஏற்படலாம். ஆன்மீக வழி பயணம் மன அமைதியை தரும். சிலருக்கு வரன் பற்றிய தகவல்கள் நன்மையை தரும். வேலை பார்க்கும் இடத்தில் இருக்கக்கூடிய சில குழப்பங்கள், முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். இப்போதைக்கு இந்த சம்மந்தமாக எந்த முடிவும் நீங்கள் எடுக்க வேண்டியதில்லை. ஆறாம் இடத்துக்கு அதிபதி சூரியன் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுறது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையை தேடி வர்ற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையுடன் இருப்பது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை.